அத்தியாயம் முன்னூற்று பதிமூன்று மாயத்தோற்ற கோவில் பாகம் மூன்று. வெறுமனே காத்திருப்பது லாங் ஹாவோசெனின் இயல்புக்கு மாறானது. அவன் மனதின் ஆழ்ந்த புரிதலில் அவனது உடல் இயற்கையோடு ஒன்றியிருந்தது. இங்கேயுள்ள ஒரு செடியைப் போலவோ, ஒரு மண்ணைப் போலவோ அல்லது தெளிந்த நீரோடையைப் போலவோ உணர்ந்தான். அவனருகில் அமர்ந்திருந்த கையேர் தன் கண்களால் அவனை பார்க்காவிட்டால் அவன் மறைந்துவிட்டதாகவே உணர்ந்தாள். நிமிடங்கள் மணித்தியாலங்களாகவும் மணித்தியாலங்கள் முழு நாளாகவும் கடந்தன. வலிமைமிக்க இரு குழுவினரும் காத்திருக்க பயப்படவில்லை. வானம் மெல்ல மங்கலாகி இரவு வந்தது. இரவின் வரவோடு காற்று குளிர்ந்து இயற்கையின் ஈரப்பதம் உயர்ந்தது. ஒரு நாளும் இரவும் அப்படியே கடந்தன. வானம் வெளுக்கத் தொடங்கியபோது ஹுவாங் ஷுவோ எழுந்து லிங் சியாவோவை பார்த்தான். ஒரு நாளும் இரவும் கடந்துவிட்டன, ஆனால் மாய கோவில் தோன்றவே இல்லை. அந்த நொடியில் ஒரு அற்புதமான உணர்வு எல்லோரையும் தொட்டது. தியானத்தில் ஆழ்ந்திருந்தவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் எழுந்து மாற்றம் வந்த திசையை பார்த்தனர். சுற்றியிருந்த இடம் சற்றே மங்கலாகி இயற்கையின் மணம் திடீரென பரவியது. எல்லோரும் தங்கள் மூச்சின் வழியே உயிர்ச்சக்தியை உறிஞ்சுவதை உணர்ந்தனர். பேய்கள் கூட இந்த இயற்கையில் ஒரு இதமான உணர்வை பெற்றனர். ஏரியின் மேல் சிறு அலைகள் தோன்றி பெரிதாகின. ஏரியின் நடுவில் நீர் தூணாக எழுந்தது. அப்போது எங்கும் பரவியிருந்த உயிர்ச்சக்தி எல்லா திசைகளிலிருந்தும் ஒருங்கிணைந்தது. விடியலின் வரவோடு மாய கோவில் மெல்ல ஏரியின் மேல் எழுந்தது. மெதுவாக ஒரு கரும் பச்சை நிற அரண்மனை ஏரியிலிருந்து உயர்ந்தது. ஏரியின் தெளிந்த நீர் சிறு ஓடைகளாக வழிந்தது. அரண்மனையின் பச்சை நிறம் விடியலின் ஒளியில் மிளிர்ந்து சுற்றிலும் பரவியது. உயிர்ச்சக்தி உச்சத்தை எட்டியது. சுற்றியிருந்த செடிகள் பயங்கர வேகத்தில் வளர்ந்தன. ஒரு மீட்டரை தாண்டாத புதர்கள் மனிதர்களையும் பேய்களையும் மிஞ்சும் உயரத்திற்கு வளர்ந்தன. மலர்களின் மணமும் கனமானது. இறுதியாக சூரியன் உதயமான தருணத்தில் கரும் பச்சை நிற அரண்மனை நீரின் மேற்பரப்பில் அமர்ந்தது. சூரியனின் ஆரஞ்சு ஒளி மாய கோவிலை மின்ன வைத்து இயற்கையின் இந்த புனிதத்தை மேலும் அழகாக்கியது. கோவிலைச் சுற்றி மெல்லிய புகைமூட்டம் உருவாகி சூரிய ஒளியில் மெதுவாக கரைந்தது. மரகத கோவிலில் ஒளி பிரதிபலித்து இந்த கனவு காட்சியை மேலும் மயக்கமாக்கியது. ஒளியும் நீரும் உயிரின் அடையாளங்கள். இந்த காட்சி எல்லோரையும் மெய்மறக்க வைத்தது. யாரும் அசையத் துணியவில்லை, ஏனெனில் இது மிகவும் அழகாக இருந்தது. இத்தகைய அழகை கண்டபோது எதிர்கொள்ளவிருக்கும் ஆபத்தை எல்லோரும் மறந்தனர். மாய கோவிலின் தோற்றம் விசித்திரமாக இருந்தது. இந்த கண்டத்தில் உள்ள எந்த கட்டிடத்தையும் போல இல்லை. இதற்கு வழக்கமான சுவர்கள் இல்லை. வெளிப்புறம் பச்சை படிகங்களால் மூடப்பட்டிருந்தது. கீழே செல்லச் செல்ல பெரிதாகியது. அடித்தளத்தில் அவை கதீட்ரல் கூரையைப் போல எல்லா திசைகளிலும் பரவின. வலுவான தடித்த தூண்களால் தாங்கப்பட்டு முப்பது மீட்டர் உயரத்தில் மாபெரும் கூரை அமர்ந்திருந்தது.
ஒவ்வொரு தூணையும் மூன்று பேர் சேர்ந்து கட்டிப்பிடிக்க வேண்டும். முழு அரண்மனையும் மங்கலான, மென்மையான பச்சை ஒளியால் சூழப்பட்டிருந்தது. இந்த மங்கலான ஒளி கோவிலின் உட்புறத்தை பார்க்க முடியாமல் தடுத்தது. வெளியே இருந்து பார்க்கும்போது இந்த கோவிலுக்கு கதவு இல்லை. மொத்தம் முப்பத்திரண்டு தூண்கள் அதை சுற்றி மறைத்தன. உயிர்ச்சக்தியின் அபரிமிதமான செறிவு சுற்றுப்புறத்திற்கு அமைதியான உணர்வை அளித்தது. லாங் ஹாவோசெனின் மார்பில் ஒரு மென்மையான வெப்பம் உணரப்பட்டது. ஒளியின் தேவதை யாட்டிங் தானாக வெளியே வந்தாள். இந்த பிரம்மாண்டமான கோவிலை பார்த்து ஒரு பெரிய புதரில் மண்டியிட்டு தொலைவிலிருந்து வணங்கினாள். அவளது அழகிய கண்களில் கண்ணீர் ததும்பியது. புரியாத தேவதை மொழியில் ஏதோ முணுமுணுத்தாள். கோவிலின் முன்னிலையில் அவளது உடல் ஒளிர்ந்தது. ஒளியின் தேவதைகள் ஒளியின் கடவுளை வணங்கினாலும் ஒளி, நீர், மண் ஆகியவை இயற்கையின் தேவியுடன் நெருக்கமாக இருந்தன. எனவே இயற்கையின் தேவி அவர்களுக்கு ஒரு பகுதி தலைவி. இயற்கையின் ஆற்றல் நிறைந்த இந்த இடத்தில் யாட்டிங் அமைதியாக இருக்க முடியவில்லை. அவளது உயிர்ச்சக்தி உயர்ந்தது, உடலில் உள்ள தங்க ஒளி அலைகளைப் போல பாய்ந்தது. மெல்ல மெல்ல அவளது உடல் புழுதியாக மாறி மனித உடலைப் போல உறுதியானது. லாங் ஹாவோசென் முதலில் அவளுடன் ஒப்பந்தம் செய்தபோது யாட்டிங்கின் உயிர்ச்சக்தி பலவீனமாக இருந்தது. அவனது ஒளியின் வாரிசு உடலால் அவள் இருமுறை பரிணாமம் அடைந்திருந்தாள். ஆனால் அவளது பலவீனத்திற்கு காரணம் முன்பு பட்ட மோசமான காயம். புனித ஆன்மீக அடுப்பு அதை ஆற்றியிருந்தது. ஆனால் இயற்கையின் தேவியின் மாய கோவிலின் முன் அவளது உடல் மாபெரும் ஆற்றலை பெற்று உள்ளே இருந்த காயங்கள் உடனடியாக குணமாகின. இது அவளது அடுத்த பரிணாமத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்தது. மென்மையான பச்சை ஒளி காற்றில் பரவி இந்த அற்புத காட்சியை உருவாக்கியது. மாய கோவிலின் உயிர்ச்சக்தியின் தாக்கத்தால் கரையில் உள்ள செடிகள் வேகமாக வளர்ந்தன. குறிப்பாக ஏரிக்கு அருகிலுள்ள புதர்கள் வெறித்தனமாக வளர்ந்தன. மாய கோவில் ஏரியிலிருந்து உயர்ந்தபோது ஏரி முழுவதும் தடித்த உறுதியான புதர்களால் சூழப்பட்டது. ஆச்சரியமாக இந்த புதர்கள் மாய கோவிலின் உயரம் வரை வளர்ந்து அங்கே நின்றன. மேலும் வளர துணிவு இல்லை என்பது போல இருந்தது. லிங் சியாவோ ஹுவாங் ஷுவோவை பார்த்து மெதுவாக, இப்போது உள்ளே செல்லலாம். உள்ளே பல வாய்ப்புகள் காத்திருக்கின்றன என்று கூறினார். ஹுவாங் ஷுவோ தலையசைத்து திரும்பி லாங் ஹாவோசெனுடன் முன்பு பார்வையை பகிர்ந்த கருப்பு உடையணிந்த இளைஞனை பார்த்தான். அவன் முன்னே வந்து அமைதியாக தலையசைத்தான். அபாவோ, பத்திரமாக இரு. ஆமாம். கருப்பு உடையணிந்த இளைஞன் எளிமையாக பதிலளித்தான். அவனது காலால் தரையில் தட்ட அவன் உயரமாக பறந்தான். யூ ஏ லிங் சியாவோ மற்ற பேய்கள் அவனை பின்தொடர்ந்தனர். மறுபுறம் மனிதர்களும் அவர்களை பின்தொடர்ந்தனர். லாங் ஹாவோசெனும் கையேறும் தங்கள் குழுவின் பின்னால் இருந்தனர். பத்து பேர் கொண்ட இரு குழுக்களும் மாயக் கோவிலுக்குள் நுழைந்தன.
ஏரியைச் சுற்றி வளர்ந்த புதர்கள் மிகவும் உறுதியாக இருந்தன. அவற்றின் மீது நடக்கும்போது கால்கள் உறுதியாக இருந்தன. இரு குழுக்களும் கரையை கடந்தன. அபாவோ, இவனுக்கு இப்படி ஒரு பெயரா? ஹுவாங் ஷுவோவின் குரலை லாங் ஹாவோசென் தெளிவாக கேட்டான். இந்த கருப்பு உடையணிந்த இளைஞனை அவன் தெளிவாக பார்க்கவில்லை. ஆனால் பேய்களின் தலைவனாக அவனது வலிமையும் திறனும் குறைவாக இருக்க முடியாது. கோவில் கூட்டணியின் பத்து பேருக்கு ஒரு குறிப்பிட்ட தலைவர் இல்லை. மாய கோவிலுக்குள் நுழைந்தபின் ஒவ்வொருவரும் தங்கள் வழியில் செயல்படுவர். முற்றிலும் வேறுபட்ட இந்த இரு குழுக்கள் பத்து மீட்டர் இடைவெளியில் மாபெரும் தூண்களுக்கு இடையேயான சிறு இடைவெளியை நோக்கி நடந்தன. கோவிலுக்கு முன் வந்தபோது முன்பிருந்த அடர்ந்த உயிர்ச்சக்தி மெல்ல குறைந்தது. கண்களுக்கு முன் இருந்த இந்த கோவில் ஒரு மாய உணர்வை தந்தது. சுற்றியிருந்த அந்த ஆற்றல் எந்தவொரு அசுத்தமும் இல்லாமல் முன்பு இருந்த தாவர மணத்தையும் இழந்திருந்தது. இந்த இடத்தின் தனித்துவத்தை முன்னறிவித்தது. கையேரின் கையை பிடித்தபடி லாங் ஹாவோசென் மற்றவர்களை பின்தொடர்ந்து கோவிலை நோக்கி நடந்தான். மெதுவாக கையேர் உள்ளே சென்றதும் முதலில் ஒருவரையொருவர் கண்டுபிடிப்பது நமது முக்கிய பணி. ஆபத்து வந்தால் எதுவாக இருந்தாலும் துணிச்சலாக நிற்காதே. மாயமணியை பயன்படுத்தி மாயப்புறத்தை விட்டு வெளியேறு என்று கூறினான். அவனது ஆழ்ந்த அக்கறையை பார்த்து கையேரின் உதடுகள் அழகிய வளைவை உருவாக்கின. மெதுவாக, கவலைப்படாதே, உன்னால் நான் முன்யோசனையாக இருப்பேன் என்று பதிலளித்தாள். லாங் ஹாவோசன் அவளை இடுப்பால் தாங்கி இருவரும் மாய கோவிலுக்குள் முறையாக நுழைந்தனர். அவர்கள் கடைசியாக உள்ளே சென்றவர்கள். மாய கோவிலுக்குள் நுழைந்தவுடன் அவர்களின் பார்வை பரந்த பச்சை நிறத்தால் நிரம்பியது. மயக்கமூட்டும் பச்சை நிறம் அவர்களின் கண்களில் பிரதிபலித்தது. பச்சை தவிர வேறு எதுவும் இல்லை. மென்மையான பச்சை ஒளி உயிரின் மிக அடிப்படையான வடிவமாக தோன்றியது. அவர்களின் மூச்சின் தாளத்தில் அது மேலும் கீழும் அலைந்தது. லிங் சியாவோ கூறியபடி இந்த பச்சை ஒளியை கடந்து சென்ற பிறகே மாயப்புறத்திற்குள் உண்மையாக நுழைய முடியும். ஒளியின் ஒளிர்வில் ஒரு படி எடுத்து வைத்தவுடன் லாங் ஹாவோசெனும் கையேரும் அந்த பச்சை ஒளியில் மறைந்தனர். அந்த ஒளிக்குள் நுழைந்தவுடன் லாங் ஹாவோசென் ஒரு மென்மையான ஆன்மீக ஆற்றல் தன்னைச் சூழ்ந்து தன்னை அணைப்பதை உணர்ந்தான். அவன் கையை பிடித்திருந்த கையேர் மறைந்துவிட்டாள். சுற்றியிருந்த பச்சை நிறம் மேலும் தீவிரமாகியது. ஆனால் எல்லாம் தொலைவில் நடப்பது போல தோன்றியது. இது மந்திர மிருகத்தின் மீது பறப்பது போலவே இருந்தது. லாங் ஹாவோசென் கண்களை மூடினான். பல மாற்றங்களுக்கு மத்தியில் அவனது மன ஆற்றல் தன்னை பாதுகாக்கும் மென்மையான ஆற்றலை பிரிக்க முடியவில்லை. சிறிது நேரத்தில் எல்லாம் திடீரென தெளிவானது. திடீரென ஒரு படி முன்னேறியவுடன் அவன் வேறொரு உலகில் இருந்தான். பறவைகளின் கீச்சும் பூச்சிகளின் ஒலியும் அவனது மனதை அமைதியாக்கியது. இதற்கிடையில் மாய கோவிலுக்கு வெளியே கோவில் நைட்ஸின் அணியில் இருந்த ஹான் கியான் ஒரு உயரமான கோவில் நைட்டின் அருகில் நடந்து மெதுவாக, ஹாவோசென் இப்போது உள்ளே இருக்கிறான்.
அவனது புத்திசாலித்தனமும் மாயமணியின் பாதுகாப்பும் இருப்பதால் அவனுக்கு ஆபத்து இருக்காது. நீங்கள் இங்கே அவன் திரும்ப வர காத்திருக்கிறீர்களா அல்லது வேறு ஏதாவது விஷயமா என்று கேட்டார். இப்போது அவர் மரியாதையுடன் பேசுவதை கேட்டால் யிங் சுயிஃபெங் மற்றும் லெங் சியாவோ ஆச்சரியப்படுவர். கோவில் நைட்ஸ் அனைவரும் மித்ரில் அடித்தள கவசத்தில் இருந்ததால் அவர்களின் தோற்றத்தை எளிதில் பார்க்க முடியவில்லை. மெதுவாக மற்றொரு நைட், பரவாயில்லை, நான் இங்கே அவன் திரும்ப வர காத்திருப்பேன். இந்த முறை பேய்களின் வலிமைமிக்கவர்கள் எண்ணிக்கை குறைவில்லை. ஆனால் நான் இங்கே இருப்பதால் அவர்கள் முன்யோசனையின்றி செயல்பட மாட்டார்கள். ஹுவாங் ஷுவோ என் இருப்பை உணர்ந்துவிட்டான். கருப்பு டிராகன் காவலர்களில் உயர்ந்த பதவியில் இருப்பவன், மேலும் பேய் கடவுள் மன்னரின் நம்பிக்கைக்குரியவன். அவனது வலிமை பேய் கடவுள்களில் முதல் பத்து பேருக்கு நிகரானது. பேய் கடவுள் மன்னரை தவிர, நட்சத்திர மற்றும் சந்திர பேய் கடவுளை தவிர யாரும் அவனை வெல்ல முடியும் என்று நம்ப மாட்டார்கள். நான் இங்கே இல்லையென்றால் இவன் ஏதாவது தந்திரம் செய்யக்கூடும் என்று பதிலளித்தார்.